ஊனமுற்றோரை பற்றி ஒரு பாடல். பார்வதி அம்மா பார்வதி அம்மா சிவனின் பொண்டாட்டியே, ஊனம் என்பது பாவம் என்பது உங்களுக்கு தெரியாது. பார்வதி அம்மா பார்வதி அம்மா சிவனின் பொண்டாட்டியே, ஊனம் என்பது பாவம் என்பது உங்களுக்கு தெரியாது, இது உங்களுக்கு தெரியாது. உயிரை கொடுத்தாய் உடலை கொடுத்தாய் கையை எங்கே துளைத்தாயோ, என் கையை எங்கே துளைத்தாயோ. அழகாய் படைத்தாய் பார்வையை பறித்தாய் குருடன் என்ற கோலத்திலே, குருடன் என்ற கோலத்திலே. சொத்தை கொடுத்தாய் காசை கொடுத்தாய் பிள்ளையை கொடுக்க மறுத்தாயே, அந்த பிள்ளையை கொடுக்க மறுத்தாயே. பார்வதி அம்மா பார்வதி அம்மா சிவனின் பொண்டாட்டியே, ஊனம் என்பது பாவம் என்பது உங்களுக்கு தெரியாதோ, இது உங்களுக்கு தெரியாதோ.